நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியக்காரன் தேவனிடத்திலிருந்து வார்த்தையை கேட்டு நமக்கு கொடுக்கிறான். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியக்காரன் விசுவாசிகளுக்காக தேவனிடத்துல பரிந்து பேசுறான். என் பிள்ளைகளுக்கு நீங்க தண்டனை கொடுத்துறாதீங்க ஆண்டவரே, அவங்க நமக்கு செவி கொடுக்காம வாழ்றாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு மன்னிச்சிருங்க. இனி நான் இன்னொரு பிரசங்கம் பண்றேன், அப்பயாவது அவங்க கீழ்ப்படிவாங்க, கொஞ்சம் கோவப்படாதாங்க ஆண்டவரே. யாருக்கு யார் பரிந்து பேசுறான்? யாருக்கு யார் பரிந்து பேசுறான்? ஜனங்களுக்காக ஊழியக்காரன், விசுவாசிகளுக்காக ஊழியக்காரன் பரிந்து பேசுறான். மூணாவது ஒரு வசனம் சொல்லுது, எபிரேயரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, எபிரேயரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடினால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படிக்கு உங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். நீங்க வசனம் எடுக்கல, நான் வசனத்தை சொல்லிட்டேன். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடியால். அப்படின்னா உங்க ஆத்மாவுக்கு உத்தரவாதம் யாரு? பேசுங்க. உங்க ஆத்மாவுக்கு உத்தரவாதம் யாரு? உங்க சரீரத்துக்கு வேணா உத்தரவாதம் உங்க வீட்டுக்காரா இருக்கலாம். உங்க சரீரத்துக்கு உத்தரவாதம் யாரு? உங்க வீட்டுக்காரா இருக்கலாம். ஆனா உங்க ஆத்மாவுக்கு உத்தரவாதம் உங்களை நடத்துகிற ஊழியக்காரன். என்ன சொல்லுவாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ஊழியக்காரர் என்ன, எங்க ஊழியக்காரர், ஏன் ஊழியக்காரர் என்ன குறித்து ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவார்? நீங்க தான் யோசிக்கணும், நான் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தான் தெரியும் நான் எப்படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சரிதானே? சரிதானே? நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னு உங்களுக்கு மனசாட்சி இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்பனா என்ன குறித்து ஏன் ஊழியக்காரன் என்ன சொல்லுவான் ஆண்டவர்கிட்ட? சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும். நீங்களே யோசிங்க. என்ன நீங்களே என்ன குறித்து என் ஊழியக்காரன் என்ன சொல்லுவான்? அம்மா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, என்னன்னு தெரியுமா?